இப்போ வந்து ஒரு பராசக்தி திரைப்படத்துல நம்ம டிஎன்பிஎஸ்சியில நிறைய மும்முரமா படிக்கிற அந்த ஹிந்தி திணிப்பு அப்படின்ற ஒரு டாபிக் வந்து இடம்பெற்றிருக்குது. ஓகேவா? படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஓகே ஓகே. அதாவது இது வந்து ஒரு வரலாறு, ஒரு ஹிஸ்டரிய சொல்லுது. ஓகேவா? மக்களுடைய ஒரு தீராத போராட்டத்தை சொல்லுது. இது வந்து 2026ல இப்ப வெளிவந்திருக்குது. ஓகேவா? பட் ஆனா இந்த இது வந்து வரலாறுல நடந்த வருஷங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு இதா நடந்திருக்குது. 1938ல ஒரு தடவை நடந்திருக்குது ஹிந்திக்கு எதிராக போராட்டங்கள். 1965ல ஒரு தடவை நடந்திருக்குது. ஓகேவா? இது வந்து ஹிந்தி திணிப்புக்கு எதிராக வந்து நிறைய போராட்டங்கள் நடந்துச்சு அந்த டைமிங்ல 1965ல. அந்த 65ல ஹிந்தி திணிப்பு விதிகளுக்கு எதிராக மாணவர் இயக்கம் வந்து போராட்டம் பண்ணதுதான் வந்து இதுல வந்து முக்கியமா இது பண்றாங்க. ஓகேவா? இதுல வந்து ஹீரோ வந்து ஒரு மாணவர் படைக்கு, ஷெலியன் அப்படின்ற நேம்ல ஒரு மாணவர் படைக்கு வந்து தலைமை தாங்கி மாநகரங்கள்லாம் வந்து பேரணி நடத்தி மொழி உரிமைக்காக வந்து போராடுறார். ஓகேவா? இது வந்து இது அப்படியே வரலாற்றுல உண்மையான நிகழ்ச்சி அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா உண்மையான போராட்டம் மற்றும் உணர்வுகளை வந்து அடிப்படையா வச்சுக்கிட்டு எடுக்கப்பட்ட ஒரு படமா இருக்குது. ஓகேவா? அப்படியே ஹிஸ்டரியில உள்ளதா அப்படின்னா வந்து அது நம்ம ஆராய்ஞ்சுதான் பார்க்கணும். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த படத்துல பார்த்தோம் அப்படின்னா சாதாரண மாணவர்கள், படை வீரர்கள் அவங்கெல்லாம் வந்து எப்படி மனமுடைஞ்சு மாணவர்களா இருந்திருக்கிறாங்க, படை வீரர்களா இருந்திருக்கிறாங்க, எப்படி மனசு உடைஞ்சு போய் போராட்டத்துல சேர்ந்து மொழி உரிமைக்காக தெருவுல வீதியில போய் நின்று போராட்டம் பண்றாங்க அப்படின்றத வந்து இதுல நிறைய காட்சிகள் வந்து காமிச்சிருக்கு. ஓகேவா? ஒரு பெரிய வீரன் வந்து தன்னோட நண்பரை இழுக்கிறது, இன்னொருத்தர் வந்து பதற்றத்துல அவரே வந்து ஆபத்தாக்குறது, அடுத்தது வந்து குடும்பத்தினரை விட்டு போராட்டத்துக்கு போறது, குடும்பத்தாரை விட்டு தானே போராட்டங்கள் பண்றாங்க இது. ஸோ இது எல்லாமே வந்து அந்த படம் ஃபுல்லுமே வந்து ஒரு போரோட உணர்வை வந்து உணர வைக்குது. ஓகேவா? இந்த மனுஷங்களோட பத்தின ஒரு கதை சொல்றதுதான் வந்து நமக்கு வந்து அந்த அந்த டயத்துக்கு கூட்டிட்டு போகுது. 1965க்கு கூட்டிட்டு போகுது. அந்த மாதிரி தான் எடுத்திருக்காங்க. ஓகேவா?
ஆக்சுவலி இதுல வந்து அந்த செழியன்ற கேரக்டர் வந்து சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்காரு. அந்த கேரக்டர் வந்து அவங்களோட படை வந்து ஒரு ரயிலுக்கு எதிராக வந்து போராட்டமாக முன்னேற ஒரு காட்சி தான் இதுல இருக்குது. ஓகேவா? அந்த மாதிரி ஒரு இதுதான் முக்கியமா இது இருக்குது. இதுல பார்த்தோம் அப்படின்னா வந்து அதிகாரம், உணர்ச்சி, வரலாற்றை உணர்த்தும் முயற்சி அப்படின்னு சொல்லி பேப்பர்லலாம் சொல்றாங்க. ஓகேவா? ஸோ நம்ம மறந்து போன ஒரு வரலாறு நமக்கு நினைவூட்டுது இந்த படம் அப்படின்னு சொல்லலாம். இதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த பர்சன் யாரு, அந்த சில விஷயங்கள் அவங்க ஃப்ரண்ட் ரோல்ல நடிச்சவங்க, இந்த எல்லா விஷயமே வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் கண்டிப்பா வந்து எல்லாருக்குமே வரும். ஓகேவா? அதாவது இது வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி ஆங்கிள்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், 1937 அந்த டைம்ல வந்து ராஜாஜி வந்து ஹிந்தியை வந்து கட்டாயமா பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி 6th 7th 8th கொண்டு வந்திருப்பார். இதை எதிர்த்து வந்து, அதாவது அதுக்கு முன்னாடி ராஜாஜி எல்லாருமே வந்து கொஞ்சம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க. பட் இதை அவர் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் எதிர்த்து பெரிய போராட்டங்கள், கிளர்ச்சிகள் வெடிக்கும். பெரியாரு, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், அந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு இதை எதிர்த்து போராட்டங்கள் பண்ணுவாங்க. ஓகேவா? தலைவர்கள் காமராஜரும் இதுல அதுக்கப்புறமே இதை எதிர்ப்பாரு. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே வந்து எதிர்ப்பு அந்த அந்த டைம்ல இது பண்ணுவாங்க 1938ல. ஓகேவா? அப்ப அது அதிகமாகி என்ன ஆகும் அப்படின்னா, அவர் வந்து இந்த விஷயத்த வந்து கைவிட்டாதான் போராட்டம் முடியும் அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலயும் போராட்டம் வெடிக்கும். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு ஃபேஸ்ல 1965ல போராட்டம் ஆரம்பிச்சிச்சு. ஓகேவா? இதுக்கு காரணம் அந்த ஹிந்தியை வந்து அபிஷியல் லாங்குவேஜா கொண்டு வந்து அப்போ ஒரு ஹிந்தி கட்டாயம் அப்படின்னு சொல்லி கொண்டு வருவாங்க. ஓகேவா? இது வந்து 1963 to 65 அந்த டைம்ல வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஆர்டிக்கல் தேவைப்படுது. அந்த ஆர்டிக்கல் வந்து 3 ஸ்டார்ட் ஆகும். அது என்ன ஈஸி தான் அந்த ஆர்டிக்கல். அந்த ஆர்டிக்கல் உங்களுக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஆர்டிக்கல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ தெரில அப்படின்னா நான் சொல்றேன். ஓகே, அது வந்து இந்த ஹிந்தி இது ரிலேட்டடா, அந்த அஃபிஷியல் லாங்குவேஜ் அந்த இது ரிலேட்டடா உள்ள ஆர்டிக்கல். ஓகேவா? ஆக்சுவலி 1952, 48 கூட இந்த போராட்டங்கள் வெடிச்சிருக்குது. ஓகேவா? இப்போ வந்து வந்தது வந்து அந்த ஹிந்தியை வந்து ஒரு இத்தனை வருஷத்துக்கு ஹிந்தி இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. எப்ப அப்படின்னா நம்ம அரசியலமைப்பு இயற்றப்பட்ட 1950ல. ஸோ அதுலதான் இந்த போராட்டம் வந்து அது ரிலேட்டடாக தான் ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? ஆனால் 1938 போராட்டத்துல அதாவது ஹிந்தி திணிப்புக்கு எதிராக வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து போராட்டத்துல உயிரிழந்தவர் யாருன்னா நடராஜன் அவர்கள். ஓகேவா? அவர் வந்து சத்தியமங்கலத்தை சேர்ந்தவர். அவரை வந்து கைது பண்ணி அவரை துன்புறுத்துனதுல அவர் வந்து இறந்து போயிடுவார். ஓகேவா? தென் வந்து தாளமுத்து அப்படின்றவரும் இந்த இதுல போராட்டத்துல வந்து 1938 டைம்ல வந்துட்டு போராட்டம் பண்ணது தடியடி போலீஸோட அடியில வந்து அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லாம இறந்தவங்க தான் இவங்க ரெண்டு பேருமே. ஓகேவா? ஃபர்ஸ்ட் இறந்தவர் யாரு அப்படின்னா இதுக்காக வந்து நடராஜன் அவர்கள். ஓகேவா? அதாவது அந்த கான்ஸ்டிடியூஷன் கொண்டுட்டு வந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு அடுத்து வந்து இத்தனை வருஷத்துக்கு ஹிந்தியும் ஆங்கிலமும் இருக்கட்டும் ஆட்சி மொழியா அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணியிருப்பாங்க. ஆனா அதை வந்து எடுத்துட்டு 1965ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஹிந்தி மட்டுமே ஆட்சி மொழியா இருக்கட்டும், சாரி, அதாவது ஹிந்தி மட்டுமே வந்து ஆட்சி மொழியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. 1963ல வந்து இதை வந்து இன்னும் 2 வருஷத்துல அமல்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த இடத்துல பெரிய போராட்டம் வந்து வெடிக்குது. அந்த போராட்டம் ரொம்ப பெருசா பரவுது. மாணவர்கள் எல்லாமே வந்து போராட்டத்துல இறங்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ ஜனவரி 25 1964, இந்த தேதி முக்கியமானது. ஏன்னா நம்ம வந்து ஜனவரி 25 தான் வந்து நம்ம ஒரு டேவா கொண்டாடுவோம். ஓகேவா? ஸோ அது வந்து இதை நினைவு கூர்னது தான். ஓகேவா? ஸோ ஜனவரி 25 1964ல ஒருத்தர் வந்து சின்னச்சாமி அப்படின்றவர். ஓகேவா? அதாவது அவர் வந்து திருச்சி கீழ்ப்பழவூர் சேர்ந்தவர் சின்னச்சாமி. இவர் வந்து தீக்குளிச்சிருவார் அந்த போராட்டத்துல இது பண்ணி, தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே இது பண்ணிக்குவார். ஸோ இவர் இறந்த அந்த ஜனவரி 25 தான் வந்து நம்ம 1964ல அவர் இறந்தாரு. ஸோ அந்த டேட்டை தான் வந்து நம்ம வந்து மொழிப்போர் தியாகிகள் தினம் அப்படின்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் வந்து கொண்டாடுறோம். ஓகேவா? இந்த மொழிப்போர்கள்லயே வந்து பொள்ளாச்சியில நடந்த ஒரு இதுதான் வந்து பெரிய ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்குது. ஓகேவா? போராட்டம் மொழிப்போர் பிரச்சனையில பொள்ளாச்சியில நடந்தது. ஏன்னா அந்த இடத்துல வந்து நிறைய பேரை வந்து சுட்டு கொன்றிருக்காங்க. ஓகேவா? சுட்டு அவங்கள வந்து தூக்கி போட்டு மொத்தமா வந்து வெளியே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவங்களே வந்து எரிச்சு அந்த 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 பக்கம் எரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு யாரும் போனா கூட அந்த சைடு பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு பஸ் அனுப்புனா கூட அவங்கள வந்து இந்த பக்கம் திரும்ப விடாம அந்த அந்த எரிக்கிற விஷயத்த பார்க்க விடாம அப்படிலாம் பண்ணி அவங்க வந்து அந்த போராட்டத்தை வந்து அடக்கி கொண்டாந்துருக்கிறாங்க. அதாவது வந்து ஒரு 10 பேர் தான் இறந்தாங்க அப்படின்ற மாதிரி அவங்க கணக்கு காட்டிட்டாங்க. ஆக்சுவலி அங்க பொள்ளாச்சியில அந்த டைம்ல இருந்தவங்களுக்கு தான் தெரியும். எல்லாரும் வந்து பதுங்கி பதுங்கி போய் ஒளிஞ்சாங்க. பட் வெளில இருந்தவங்க எல்லாரும் வந்து சுட்டு கொல்லப்பட்டாங்க, சின்ன பிள்ளைங்கலேருந்து எல்லாருமே. ஸோ அந்த இடத்துல வந்து இருந்தவங்கள்ட்ட நம்ம விசாரிச்சோம்னா 150லேருந்து 200 பேர்கிட்ட கொன்றிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த விஷயத்த வந்து வெளியவே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி மறைச்சிருக்கிறாங்க அந்த டைம்ல. ஏன்னா வந்து இவ்வளோ பேர் இறந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சா வந்து போராட்டம் இன்னும் பெருசா வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இது எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா வந்து ஒரு மாணவர் வந்து அந்த ஹிந்திக்கு எதிராக வந்து போராட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி குழுமி இருக்கும் பொழுது அந்த டைம்ல வந்துட்டு அவங்க வந்து ஒரு இடத்துல வந்து ஹிந்தி எழுதியிருக்குது. அதை போய் வந்து அவர் போய் அழிக்கிறாரு, அழிக்க போறாரு. அப்போ வந்து போலீஸ் சொல்றாங்க, அழிச்சிங்கன்னா சுற்றுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதையும் மீறி சுட்டா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அழிக்கிறாரு. என் உயிரை விட என்னோட மொழி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த இடத்துல அதை அழிக்கிறாரு. உடனே அவரை வந்து சுட்டுறாங்க, கொன்றுறாங்க. இது வந்து பொள்ளாச்சியில் நடந்த சம்பவம். இது தொடர்ந்து தான் வந்து இந்த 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 செயலுக்கு அப்புறம் இது போராட்டம் வந்து பெருசா வந்து எல்லா இடத்துலயும் வெடிச்சிச்சு பொள்ளாச்சி முழுக்க. ஆக்சுவலி இந்த இந்த போராட்டத்துல வந்து போலீசார் அந்த இவ்வளோ பேர் கொன்னாங்கன்னு சொன்னீங்களா, அது வந்து ஆக்சுவலி போலீசார் மட்டும் கிடையாது, இராணுவம் வந்து தான் வந்துட்டு இவ்வளோ இதுவும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வந்து அந்த இதை போராட்டத்தை வந்து ஸ்டாப் பண்றதுக்கு. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, அந்த சின்ன பிள்ளைங்களெல்லாம் வந்துட்டு கொன்றிருக்கிறாங்க. அதுல ஒரு வீரர் வந்து அவரை வந்து தானாவே சுடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவர் காலில் வந்து சுட்டுட்டாங்க. தென் அவரை வந்து எல்லாரும் கொண்டுட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து இது பண்ணி மறுபடியும் அவர் வந்து சுட சொல்றாரு. ஸோ அந்த டைம்ல அவரை சுடும் பொழுது அவருக்கு பின்னாடி நின்ன ஒரு சிறுவன் நெத்தியில வந்து சுற்றுது. ஸோ அதெல்லாம் வந்து பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த பொள்ளாச்சி ஃபுல்லாக இராணுவத்தோட கட்டுப்பாட்டில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க அவங்க உறவினர்கள் இறந்து போனவங்களை வந்து பார்க்கறதுக்கு தூக்கி கொண்டு போய் அழுகிறதுக்கு கூட முடியாம உள்ள வந்துட்டு பயந்துட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையா இருந்திருக்குது. ஓகே, வெளியிலே வர முடியல. அந்த அளவுக்கு வந்து இராணுவத்தோட இதுல வந்து அவங்க எல்லாருமே வெளில வந்தா சுற்றுவாங்க அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன்ல எல்லாருமே இருந்து ரொம்ப ஒரு இதுவா இருந்திருக்காங்க. அந்த உள்ள இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வெளியில வந்தா வந்து சுற்றுவாங்க அப்படின்ற மாதிரி பயந்துகிட்டு அழுக கூட பயந்துட்டு இருந்திருக்காங்க. அழுகிற சத்தம் கேட்டா சுற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு கொடூர சம்பவம் நடந்து இவ்வளோ இது நடந்திருக்குது. இப்போ அந்த டைம்ல முதலமைச்சராக இருந்த பக்தவத்சலம் அவர்கள் கிட்ட வந்து கேட்கும் பொழுது இதை பத்தி நான் எதுவும் சொல்ல விரும்பல, இது பொய் அப்படின்ற மாதிரி அவரு சொல்லிட்டு இதுக்கு மேல என்னால பேச முடியல அப்படின்ற மாதிரி அவரு இருந்துட்டாரு. தென் வந்து இந்த போராட்டம் வந்து அப்படியே கொஞ்சம் தணிஞ்சு மார்ச் 14 1965 மாணவர்கள், குடும்பத்தினர்கள் எல்லாருமே வந்து முடிவு பண்ணி மாணவர்களோட வாழ்க்கை போயிடும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு இந்த போராட்டத்தை வந்து தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களே வந்து முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. முடிவுக்கு வந்து இந்த போராட்டத்தை விடுறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க அந்த நாள்ல.
அதாவது எந்த ஒரு போராட்டமாகவே இருந்தா கூட அதுல வந்து நிறைய விஷயங்கள் நம்மளோட போராட்டத்தோட அந்த கரு சரியா இருக்கணும். அண்ட் வந்து ஆட்சியாளர்களோட ஆதரவு எல்லாமே நமக்கு இருந்தாதான் அந்த போராட்டத்துல ஒரு வெற்றி இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கலாம். அதாவது நான் என்ன சொல்லி முடிக்கிறேன்னா, எந்த மொழியை வேணாலும் யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அது அவங்கவுங்களோட உரிமை. ஓகேவா? அவங்கவுங்களோட உரிமை, அவங்கவுங்களோட அடையாளம். இதுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி திணிக்காம இருந்தா யார் யாருக்கு என்னென்ன மொழிகள் தேவையோ எல்லா மொழிகளையுமே கத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகே, அவ்வளோதான் இந்த ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்சதை நான் பகிர்ந்திருக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க அந்த படம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல உங்க கருத்தை சொல்லுங்க. அண்ட் வந்து நீங்க ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இந்த ஹிந்தி திணிப்புக்கு எதிராக உங்களுக்கு வந்து தெரிஞ்ச நடந்த சம்பவங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொன்னா, நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா அதை நீங்க வந்து கமெண்ட்ல போடுங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you, bye.